வணக்கம் நண்பர்களே. TNPSC, TRP, TET மற்றும் 11, 12ஆம் வகுப்பு தேர்வெழுதக்கூடிய மாணவர் அனைவருக்கும் இந்த காணொளி பதிவானது சிறந்த முறையில் பயன்படும். தமிழ் இலக்கியங்களில் சங்க இலக்கிய நூல்களை பற்றி இந்த காணொளி பதிவில் கூற இருக்கின்றேன். தமிழ் இலக்கியம் பார்த்திங்கன்னா பெரிய கடல். அந்த கடலிலிருந்து ஒரு சில துளிகளை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். சங்க இலக்கிய நூல்கள் 8 தொகை நூல்களையும் 10 பாட்டுகளையும் கொண்டது சங்க இலக்கியமாகும். பழைய உரையாசிரியர்கள் இந்த இலக்கியத்தை சான்றோர் செயல் என்று குறிப்பிட்டார்கள். இது சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டது. இதில் உள்ள பாடல்கள் அகம் என்றும் புறம் என்றும் இரு பகுதிகளை கொண்டது. சங்க இலக்கியம் இயற்கை இலக்கியம் ஆகும். பல வகை விலங்குகள், பறவைகள், பூச்சிகள், மரங்கள், செடிகள், கொடிகள், மலர்கள் யாவும் அதில் பாடுபொருளாக உள்ளன. சரி, அதில் முதலாவதாக இருப்பது 8 தொகையாகும். அந்த 8 தொகை பற்றி ஒரு வெண்பாவானது விளக்குகின்றது. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியொடு அகம்புறம் என்று இத்திறத்த 8 தொகையாகும். அதுதான் அந்த வெண்பா பாடலாகும். முதலாவதாக நற்றிணை பற்றி நாம் காண்போம். நற்றிணை இது ஒரு அகநூலாகும். பல புலவர்களால் எழுதப்பட்ட நூல் நற்றிணையாகும். இதில் மொத்தம் 400 பாடல்கள் உள்ளன. இவற்றில் ஒரு பாடல் நமக்கு முழுமையாக கிடைக்கவில்லை. பாடல் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 234. ஒரு பாடலில் சில பகுதிகள் கிடைக்கவில்லை. பாடல் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 285. பாடல் அடிவரையறை பார்த்தீங்கன்னா குறைந்தளவு 9 அடிவரையும் 12 அடி பேரலையாகவும் கொண்டது நற்றிணையாகும். இது ஒரு மதிப்பெண் வினாக்கு அடிக்கடி கேட்டிருப்பாங்க. நற்றிணையின் அடிவரையறை என்னன்னு கேட்பாங்க. 9 முதல் 12 அடிகள் வரை வரக்கூடியது நற்றிணை நூலாகும். அதுக்கடுத்து நாம் பார்க்கக்கூடியது மிக முக்கியமான ஒரு மதிப்பெண் வினா. நற்றிணையை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதியாவார். இதனை நற்றிணை 400 என்றும் கூறுவர். அடுத்ததாக பார்க்கக்கூடிய நூல் குறுந்தொகை. நல்ல குறுந்தொகை என்பது இதனுடைய அடைமொழியாகும். இதுவும் ஒரு அகநூலாகும். பல புலவர்களால் எழுதப்பட்டது. பல்வேறு காலகட்டத்தில் எழுதப்பட்ட நூல் குறுந்தொகையாகும்.
இதில் மொத்தம் 400 பாடல்கள் உள்ளன. பாடல்கள் பார்த்தீங்கன்னா 4 முதல் 8 வரிகள் கொண்டவையாக விளங்குகின்றன. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பல பாடல்கள் அக இலக்கியங்களில் ஒரு சிறந்த பொக்கிஷமாக இந்த குறுந்தொகை பாடலானது விளங்குகின்றது. அன்பை பறைசாற்றும், நட்பை பறைசாற்றும், காதலினை பறைசாற்றும் அனைத்து அக தன்மைகளையும் பறைசாற்றக்கூடிய ஒரு நூலாக விளங்குவது குறுந்தொகையாகும். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரின் ஆறளவென்றே சாரல் கருங்கோர் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பே என்பது குறுந்தொகை மூன்றாவது பாடலாகும். இது அன்பை பறைசாற்றுவதாக விளங்குகின்றது. தலைவன் தலைவி மீது கொண்டுள்ள அன்பு எத்தகையது என்பதை இந்த பாடலானது விளக்குகின்றது. இல்லை தலைவி தலைவன் மீது கொண்டுள்ள அன்பு எத்தகையது என்றும் பொருத்தமாக பொருள் கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய இலக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐங்குறுநூறு. இதுவும் ஒரு அகநூலாகும். 5 புலவர்களால் எழுதப்பட்டது ஐங்குறுநூறாகும். இதில் மொத்தம் 500 பாடல்கள் உள்ளன. குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல், பாலை ஆகிய ஒவ்வொரு திணையிலும் 100 பாடல்கள் கொண்டதாக இந்த ஐங்குறுநூறு பாடலானது விளங்குகின்றது. இதில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த திணையை எந்தெந்த ஆசிரியர்கள் பாடினாங்க, இதைத்தான் கேட்பாங்க. ஓரம்போகியார் என்ன திணையை பாடியிருக்கிறார்னா மருதத்திணை. அப்போ மருதத்திணை பாடல்கள் அனைத்து பாடியவர் ஓரம்போகியார். அம்மூவனார் பார்த்தீங்கன்னா நெய்தல் திணை பாடல்களை பாடியுள்ளார். அப்போ நெய்தல் திணை பாடல்கள் முழுவதும் பாடியவர் அம்பூவனார். அடுத்ததாக கபிலர் குறிஞ்சித்திணை பாடுவதில் வல்லவர். அதனால குறிஞ்சித்திணை பாடுவதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர் பாடியுள்ளார். மிக முக்கியமான ஒரு மதிப்பெண் வினா, குறிஞ்சித்திணை பாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா கபிலர். பாலைத்திணையை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓதலாந்தையார். முல்லைத்திணையை பாடியது யார் பார்த்தீங்கன்னா பேயனார். கிட்டத்தட்ட 3 அடி சிற்றலையாகும், 6 அடி பேரலையாகும் கொண்டது இந்த நூலாகும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. கிட்டத்தட்ட சேர சோழ பாண்டிய மூவேந்தர்களுள் சேர மன்னர்களை மட்டுமே பாடுபொருளாக கொண்டு பாடப்பட்ட நூல் பதிற்று பத்தாகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 மன்னர்களுடைய வரலாறு இந்நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா முதல் 10ம் கடைசி 10ம் நம்மளுக்கு கிடைக்கல, பாக்கி 8 10 பாட்டும் நமக்கு கிடைத்துள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். மிக முக்கியமான ஒரு மதிப்பெண் வினா, அகமும் புறமும் கலந்த பாடல் எதுன்னு கேட்பாங்க, பரிபாடல். பல புலவர்களால் எழுதப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா முருகனுக்கு, திருமாலுக்கு, வைகை நதிக்கு என பல பாடல்கள் எழுதப்பட்டுள்ளன. மொத்தம் 70 பாடல்கள் நமக்கு கிடைத்துள்ளன. அதிலும் மிக முக்கியமாக 22 பாடல்கள் முழுமையாக கிடைத்துள்ளன. பாடல் வரி பார்த்தீங்கன்னா 32 வரியிலிருந்து 140 வரிகள் வரை இந்த பரிபாடலானது விளங்குகின்றது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான 8 தொகை நூல்கள் பார்த்தீங்கன்னா கலித்தொகை. இதுவும் ஒரு அகநூலாகும். 5 புலவர்களால் எழுதப்பட்டது. இதில் மொத்தம் 150 பாடல்கள் உள்ளன. பாடல் வரி பார்த்தீங்கன்னா 11லேருந்து 80 வரிகள் கொண்டவையாக இந்த கலித்தொகை பாடலானது விளங்குகின்றது. ஆயர்குடியினரின் ஏறுதழுவுதல் பற்றிய விவரங்களை இந்த நூலில் நாம் காணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு மதிப்பெண் வேணா கேட்பாங்க. நாடக வடிவில் இருக்கக்கூடிய இலக்கியங்களுள் சிறப்பு பெற்றது எதுன்னு கேட்பாங்க, கலித்தொகை. அப்புறம் பேச்சு வழக்கு அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டுள்ள நூல் எதுன்னு கேட்பாங்க, அதுவும் கலித்தொகை ஆகும். அடுத்ததாக அகநானூறு பற்றி நாம் பார்க்க போறோங்க. மிக முக்கியமான நூல் 8 தொகை நூல்களுள் அகம் பற்றிய செய்திகளை விளக்குவது அகநானூறு ஆகும். இதுவும் பல புலவர்களால் எழுதப்பட்டது. இதில் மொத்தம் 400 பாடல்கள் உள்ளன. பாடல் வரி பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு மதிப்பெண்னா 13 முதல் 31 வரிகள் கொண்டவையாக அகநானூறு விளங்குகின்றது. மொத்தம் 200 பாடல்கள் பாலைத்திணையிலும், 80 பாடல்கள் குறிஞ்சித்திணையிலும், 40 பாடல்கள் முல்லைத்திணையிலும், 40 பாடல்கள் நெய்தற்திணையிலும், 40 பாடல்கள் மருதத்திணையிலும் உள்ளவையாக விளங்குகின்றன. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அகநானூறு 3 பெரும் பிரிவுகளாக பிரிப்பாங்க. களிற்றான நிரை, மணிமடை பவளம், நித்தலக்கோவை. இது ஒரு மதிப்பெண் வேணா கேட்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா களிற்றான நிரை எத்தனை பாடல்களை கொண்டது? 120. மணிமடை பவளம் எத்தனை பாடல்களை கொண்டது? 180. நித்தலக்கோவை எத்தனை பாடல்களை கொண்டது? 100. ஆக மொத்தம் 400 பாடல்களை கொண்டதாக அகநானூறானது விளங்குகின்றது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. இது ஒரு புறநூலாகும். பல புலவர்களால் எழுதப்பட்ட நூல் புறநானூறு ஆகும். இதில் மொத்தம் 400 பாடல்கள் உள்ளன. பாடல்கள் பார்த்தீங்கன்னா குறைந்தது 4 அடிகள் வரையும், அதிகளவு பார்த்தீங்கன்னா 40 வரிகள் கொண்ட நூலாகவும் இந்த புறநானூறானது விளங்குகிறது. இதில் சேர, சோழ, பாண்டி மூவேந்திரர்களை விளக்கி பாடப்பட்டுள்ளது. அதுபோக பார்த்தீங்கன்னா குறுநில மன்னர்கள், பாணர்கள், புலவர்கள், விரலியர்கள், அப்புறம் கொடை, மரம், வீரர்கள், நாடு, மலை, போர், வீர தாய்மார்கள், இறந்த மன்னர்களின் புகழை பாடுதல், வாழ்க்கையின் நிலையாமை கருத்தை கூறுதல், மன்னருக்கு பெண் தர மறுத்தல், அதனால் ஏற்படக்கூடிய போர்களை பற்றி இந்த புறநானூறானது விளக்குகின்றது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 11 திணைகளையும் 65 துறைகளையும் பாடுபொருளாக கொண்டுள்ள நூல் புறநானூறு ஆகும். உலக இலக்கியங்களில் பொன்மொழி காஞ்சித்துறை என்று சொல்லக்கூடிய இலக்கிய பாடுபொருளை கொண்டுள்ள நூல் புறநானூறாகும். வீரயுக பாடலை கொண்டுள்ள நூல் புறநானூறாகும். வீர தாய்மார்களை இந்த புறநானூற்றில் காணலாம். போரை கூட மனம் மகிழ்வோடு ஏற்படக்கூடிய நிகழ்வெல்லாம் இந்த புறநானூறானது விளக்குகின்றது. பாடான் திணை என ஒப்பற்ற திணையானது புறநானூற்றில் பாடுபொருளாக ஒன்றாக விளங்குகின்றது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த 8 தொகை நூல்களை நாம் படிப்போம். இதில் ஒரு மதிப்பெண் அதிகமாக கேட்பாங்க. TNPSC, TRP, TET அனைத்து தேர்வுக்கும் இது பயன்படும். நன்றி, வணக்கம்.